தியா, இவங்க யாருன்னு உனக்கு தெரியுதா?
ம், எனக்கு தெரியுமே. அகில் சித்தப்பா கல்யாணம் பண்ணிக்க போற சித்தி.
பரவாயில்ல, உன்ன ஞாபகம் இருக்கு ஜானு. ஆமா, நானும் என்ன தெரியுமோ இல்லையோ நினைச்சிட்டு இருந்தேன். பரவாயில்ல, தியாக்கு என்ன ஞாபகம் இருக்கு.
சித்தி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
அடடே, அதுக்குள்ள சித்திய ரொம்ப பிடிச்சு போச்சா?
ம், ஃபர்ஸ்ட் இந்த சித்தி எனக்கு பிடிக்கவே இல்லை. சாரு சித்தி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அப்படியா? அப்ப என்ன பிடிக்காதா?
இல்ல, இப்போ நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்களா, அதனால எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
வாயாடி, உடம்பு சரியில்லைனாலும் இப்படி தொண தொண தொணன்னு பேசிக்கிட்டே இரு. தியா, சித்திய பிடிக்கும்ல, அப்ப சித்தி ஒரு விஷயம் கேட்டா சொல்லுவியா?
ம், கேளுங்க.
எங்க தியா எவ்வளவு ஸ்மார்ட்டான பொண்ணு, ஏன் சடனா இப்படி ஆயிடுச்சு? உண்மையை சொல்லு, ஸ்கூல்ல போய் என்ன சாப்பிட்ட?
அது வந்து ஆ அம்மா கொடுத்து விட்ட ஸ்நாக்ஸ் மட்டும் தான் சாப்பிட்டேன். ஃப்ரெண்டு கிட்ட எதுவுமே வாங்கி சாப்பிடல.
அனு, தியா மாட்டிக்கிட்டா பாரு. அதானே நாங்க இவ்வளவு நாள் கேட்டதும் எதுவும் சொல்லாம இருந்தா இப்ப கொஞ்சம் உஷாராயிட்டல்ல, அதனாலதான் உண்மை வாயில இருந்து வந்துட்டு. எப்படி போய் சொல்லுகா ஃப்ரெண்டு கிட்ட வாங்கி சாப்பிடலன்னு? இவ சாப்பிடலன்னு சொல்ல டான்லே தெரியுது அவங்க கிட்ட தான் வாங்கி சாப்பிட்டுருக்கான்னு. ஆமா அனு. தியா, சித்தியை இப்ப தானே பிடிக்கும்னு சொன்னேன், அதுக்கப்புறம் போய் சொல்ற பத்தியா? உண்மையை தான் சொல்லணும், யாருக்கிட்டையுமே போய் பேசக்கூடாது, சரியா?
உண்மையாவே நான் யாருக்கிட்டயுமே எதுவுமே வாங்கி சாப்பிடல.
எடி கள்ளி, உங்க டீச்சர் சொல்லிட்டாங்க.
டீச்சர் சொன்னாங்களா? நான் ஸ்ரேயா கிட்ட வாங்கி சாப்பிட்டது டீச்சர் பார்க்கவே இல்லையே.
தியா, அப்போ உன் ஃப்ரெண்டு ஸ்ரேயா கிட்ட நீ ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுருக்க, அப்படிதானே?
ஐயோ, நான் சொல்லிட்டேனோ?
ஆமா, எங்க கிட்ட நல்லா தொக்கா மாட்டிக்கிட்ட.
சித்தி சாரி, இனிமே நான் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டேன்.
சரி, உன் ஃப்ரெண்டு கிட்ட என்ன வாங்கி சாப்பிட்ட?
அவ ஸ்கூலுக்கு பீஸா எடுத்துட்டு வந்திருந்தா.
என்ன பீஸாவா? உனக்கு பீஸானா என்னன்னு தெரியுமா? தியா, உன் ஃப்ரெண்டு கிட்ட பீஸாவா வாங்கி சாப்பிட்ட?
ம், அது ட்ரையாங்கிள் ஷேப்ல இருந்துச்சு. அதுல நிறைய சீஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. டேஸ்டா இருந்துச்சுமா.
என்ன தியா சொல்லிட்டு இருக்க நீ? ஸ்கூல்ல இதெல்லாம் அலௌடே கிடையாது. அனு, ஸ்கூலுக்கு இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அலௌட் இல்லையே, எப்படி வந்து டீச்சர் அலோவ் பண்ணாங்க? அதுவும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுருக்காங்க பிள்ளைங்க. ஆமா, அதுதான் எனக்கும் தெரியல எப்படி பீஸாலாம் அலோவ் பண்ணாங்க அப்படின்ட்டு. எப்பவுமே பசங்களுக்கு ஃப்ரூட்ஸு, அப்புறம் கடலை மிட்டாய், கடலை, அப்புறம் வீட்டில் பண்ணுற ஸ்நாக்ஸ் அதெல்லாம் மட்டும்தான் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அலௌடே இல்லை, எப்படி அந்த பிள்ளை கொண்டு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஸ்கூலில் கூட நல்ல பழக்கம்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இந்த பேரண்ட்ஸ் பாருங்களேன், இன்னும் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அவங்களுக்கு உடம்பு சரியில்லாமல் பண்றாங்க. கரெக்டாக சொன்னீங்க அனு, இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்களுக்கு வேண்டாததெல்லாம் பெத்தவங்களே வாங்கி கொடுக்குறாங்க. கண்டிப்பா அவங்களுக்கு என்ன ஆனாலும் நம்ம தான் பொறுப்பு. வீட்டில் அதனால தான் இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் நாங்களும் சாப்பிட்றதில்ல, பிள்ளைங்களுக்கும் வாங்கி கொடுக்கறதே இல்லை. நான்லாம் அவளுக்கு இப்போ வரைக்கும் பர்கர் பீஸான்னு எதுவுமே வாங்கி கொடுத்ததில்ல. ஆதி அகில் என்ன, அவங்க கூட இதெல்லாம் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. மாயாவுக்கும் வாங்கி கொடுக்கறதில்ல. அப்புறம் இவளுக்கு எப்படிதான் இதெல்லாம் தெரியுதோ? அதான் டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட்னு போட்டு போட்டு காட்டுறாங்களே, பிள்ளைங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிறது எல்லாமே அட்ராக்டிவாக தான் இருக்கும். கண்டிப்பாக அவங்க அதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பேரண்ட்ஸும் அதையே வாங்கி டிஃபன் பாக்ஸில் வச்சு கொடுத்து விட்றாங்க.
ச்சே, இது இப்படியே விட்டா சரி வராது. பிள்ளைங்க கொண்டு வந்ததே இல்லாம பக்கத்துல இருக்கிற பிள்ளைங்களுக்கு ஷேர் பண்ணி சாப்பிடும்போது இப்படியெல்லாம் ஆக தான் செய்யும். சரி விடுங்க அனு, இந்த விஷயம் எல்லாம் பெருசு பண்ண வேண்டாம். எதுக்கும் மேம் கிட்ட ஒரு வாட்டி இன்ஃபார்ம் பண்ணி வைங்க. நானும் அவளுக்கு ஏதாவது ஃபுட் அலர்ஜியா இருக்குமோ அப்படி இப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். என்னடா இது சடனா இப்படி ஆயிட்ட அப்படின்ட்டு. இப்பதான் தெரியுது, இவ்வளவு நாளா நாங்க எல்லாரும் கேட்டோம், வாயை திறந்து எதுவுமே சொல்லாம இருந்தா. இன்னைக்கு இந்த விஷயத்த ஆதிக்கிட்ட சொல்லி எப்படியாவது ஸ்கூல்ல நாங்க இன்ஃபார்ம் பண்ண தான் போறோம். இன்ஃபார்ம் பண்ணுங்க, பிரச்சனை இல்லை. பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது மேம் தான் இதெல்லாம் கவனிச்சிருக்கணும். அவங்க கவனிக்காம விட்டதுனால தான் இப்போ நம்ம தியாக்கு இப்படியா இருக்கு. இன்னும் இதை இப்படியே விட்டுட்டோம்னா நாளைக்கு அடுத்த பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஆகும். சின்ன குழந்தைங்களுக்கு எதுவும் தெரியாது. நாமளும் சொல்லுவோம் இல்லையா, ஷேர் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்ட்டு. அதனால அவங்க ஷேர் பண்ணிக்கிறாங்க. அதுக்கு தான் ஸ்கூல்ல இனிமே இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் கொடுத்து விடக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் வந்திருக்கு. அதையும் மீறி பேரண்ட்ஸ் கொடுத்து விடுறாங்க. இதை நான் இப்போவே ஆதிக்கிட்ட போய் சொல்ல போறேன். ஆதி வெளியே போயிருக்கான்ல? ஆமா, இந்நேரம் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். சரி ஜானு, நீங்க பேசிட்டுங்க, நான் உங்களுக்கு குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன். இல்ல எதுவுமே வேண்டாம். அப்புறம் அனு, நான் வந்து வரும்போது ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த டேபிள்லேயே வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். உங்க கையில தரணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன்.
என்னது, நீங்களும் ஃப்ரூட்ஸே வாங்கிட்டு வந்திருக்கீங்களா?
<laughs> என்னாச்சு, ஃப்ரூட்ஸ் உனக்கு பிடிக்காதா?
பிடிக்கும், ஆனா உடம்பு சரியில்லைன்னு எப்ப பார்த்தாலும் எங்க அம்மா ஃப்ரூட்ஸே கட் பண்ணி தந்துட்டே இருப்பாங்களா, அதனால எனக்கு இப்ப பிடிக்காம போயிட்டு.
ஆமா ஆமா, நல்லா ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேல, இனிமே உனக்கு நல்ல சாப்பாடெல்லாம் பிடிக்காதுதான்.
சரிம்மா, திட்டாதீங்க, இனிமே சாப்பிட மாட்டேன்.
<laughs> இங்க பாரு, இனிமே பீஸா பர்கர் இந்த மாதிரி எல்லாம் வாங்கி சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் உடம்புக்கு நல்லதே இல்லை. இப்போ நீ பார்த்தல, கொஞ்சோண்டு சாப்பிட்டதுக்கு என்னாச்சுன்னு ஃபுல்லா வாமிட் பண்ணி லூஸ் மோஷன் எல்லாம் ஆகி வயிறெல்லாம் வலிக்கும்.
ஆமா ஆமா, நேத்தெல்லாம் ஃபுல்லா வாமிட் பண்ணேன், எனக்கே கஷ்டமா இருந்துச்சு.
இருக்கும் இருக்கும், நீ பண்ணதுனால தானே இப்படி ஆச்சு. <laughs> சரி அனு, திட்டாதீங்க, பாவம் அவளை பார்க்கவே கஷ்டமா இருக்கு. அனு அனு ஒரு நிமிஷம் இங்க வா. ஜானு நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப வந்துடுறேன். அத்தை எதுக்கோ கூப்பிடுவாங்க. ஆ சரி, நீங்க போயிட்டு வாங்க. அனு அத்தை நான் வந்துட்டேன்.
சித்தி, சாரு சித்தி ஏன் வரல என்ன பார்க்க?
சாரு சித்தி ஏதோ போன்ல பேசிட்டு இருந்தாங்களா, அதனால வெளியே நிக்கிறாங்க. இப்ப வந்துருவாங்க சரியா? ஏ குட்டி பொண்ணு.
ஐ சாரு சித்தி.
அடடா, சாரு சித்தியை பார்த்தது என்ன சிரிப்பு.
ஆமா, எனக்கு சித்தியை ரொம்ப பிடிக்கும்.
ஓய் குட்டி பொண்ணு, என்ன உடம்பு சரியில்லையா?
ம் ஆமா.
என்னாச்சு, நல்லா தானே இருந்த, சடனா ஏன் இப்படி ஆச்சு? உண்மையை சொல்லு, என்ன பண்ண?
அதுவா, ஃப்ரெண்டு கிட்ட பீஸா வாங்கி சாப்பிட்டனா அதனால தான் எனக்கு இப்படி ஆயிருக்கு.
என்ன பீஸா வாங்கி சாப்பிட்டாளா? ஆமா, ஸ்கூல்ல அவளோட ஃப்ரெண்டு ஸ்ரேயா பீஸா எடுத்துட்டு வந்திருக்கா. மேடம் அதை வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. ஐயோ, பீஸா எல்லாம் சாப்பிடக்கூடாது, நீ இன்னும் குட்டி பொண்ணுலாம். குட்டி பொண்ணோ பெரிய பொண்ணோ பீஸா பர்கர் இதெல்லாம் சாப்பிடவே கூடாது. ஸ்கூல்ல தான் இதெல்லாம் அலௌட் இல்லையாக்கா? ஆமா சாரு, அலௌட் இல்லை. அந்த பொண்ணு யாருக்கும் தெரியாம ஏதோ கொண்டு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேமும் அதை கண்டுக்காம விட்டுருக்காங்க. அதனால இப்ப பிரச்சனை ஆனது நம்ம பொண்ணுக்கு. ம் தியா, இனிமே இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, ஓகே?
ம் சரி சித்தி.
ஆமா, உனக்கு என்னை விட சாரு சித்தியை ரொம்ப பிடிக்கும்.
அவங்க தான் எனக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்தாங்க.
ஐயோ குட்டி வாண்டு மாட்டி விட்டுடுச்சு. என்ன சாக்லேட்டா?
ம், அன்னைக்கு ஷாப்பிங் போனப்போ என்ன வெளியே கூட்டிட்டு போய் எனக்கு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்தாங்க. நீங்க தான் எனக்கு பிடிக்காத ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அதனால தான் எனக்கு சாரு சித்தியை ரொம்ப பிடிக்கும்.
ஏய் என்னடி இது, இங்க யாருமே அவுட் சைட் ஃபுட் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க, எல்லாமே வீட்ல ப்ரிப்பேர் பண்றது தான். நீ போய் அவளுக்கு சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்க, வீட்ல யாருக்காவது தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான். ஏய் குட்டி பொண்ணு, யார்கிட்டயும் சொல்லாதேன்னு சொன்னோம்ல.
சாரி சித்தி, இனிமே சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க எனக்கு சாக்லேட் வாங்கி தரணும்.
தியா இப்பதானே சொன்னேன், அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
ம் சாப்பிட மாட்டேன் சித்தி.
சரி சரி வாங்கி தரேன்.
ஓகே.
சரி கண்ணை மூடி கொஞ்ச நேரம் தூங்கு சரியா?
நீங்க இங்கே இருங்களேன், எனக்கு போர் அடிக்கும். தேவா கூட இல்ல, ஸ்கூலுக்கு போயிருக்கான்.
இல்ல தியா, இப்படியே இருக்கக்கூடாது, கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். அப்பதான் நாளைக்கு ஸ்கூலுக்கு போக முடியும். எக்ஸாம்லாம் வருதுல்ல.
ஆமா ஆமா, அது வேற வருது.
அக்கா மேடம் என்ன மாதிரி நினைக்கிறேன், படிக்கிறதுக்கு அந்த அளவுக்குலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லை போல. ம் இதுல உனக்கு பெருமை வேறயா? தியா நல்லா படிக்கணும், அப்பந்தான் உங்க அப்பா மாதிரி ரெண்டு சித்தப்பா மாதிரி பெரிய ஆளா வர முடியும்.
ம்ஹும், நான் ஆதி சித்தப்பா மாதிரி டாக்டர் தான் அவன்.
சார் நல்ல பொண்ணை பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்கான். சரி ஆதி சித்தப்பா மாதிரி டாக்டர் ஆகணும்னா நீ நல்லா படிச்சாதான் முடியும். அதனால ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிடாம ஒழுங்கா நல்ல பிள்ளையா இருக்கணும் சரியா?
ம் சரி.
சரி சாரு வா, நம்ம வெளியே இருக்கலாம். அங்க இன்னும் யாரோ வந்திருக்காங்கக்கா. யார் வந்திருக்காங்க
தெரியல, ஆனா அவங்கள எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. யாருன்னு தான் எனக்கு தெரியல. ம், எனக்கு தெரிஞ்சு அகில் அத்தானோட ஃப்ரெண்டு மாதிரி தான் இருந்துச்சு.
ஒருவேளை விக்கியா இருக்குமோ? அவங்களும் வரணும்னு சொல்லியிருந்தாங்க, ஆனா நேத்தே வரணும்னு சொன்னாங்களே, இன்னைக்கு வந்திருக்காங்க. சரி வா சாரு, அவ கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நம்ம போலாம். ம் சரிக்கா. ஏய் குட்டி பொண்ணு சமத்தா தூங்கணும் சரியா?
ம் சரி.
சரி கண்ணை முடிக்கோ, ஃபுல்லா மூடணும்.
ம்.
பாவம் ரொம்ப டயர்டா இருக்கா. ஆமா அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நம்ம போலாம். அக்கா அம்மா ஃபோன் பண்ணாங்க, அவங்க நம்ம இங்கேருந்து கிளம்பும் போது பிக்கப் பண்ணிக்குவாங்களாம். ஆ சரி சாரு. அப்புறம் வீட்டில் எல்லாரும் எப்படியா இருக்காவ? நல்லா இருக்காவளா? அம்மா அப்பாவெல்லாம் பார்க்கவே முடியல.
ஆ ஆண்டி ரொம்ப நல்லா இருக்காங்க.
ஏண்டா அவங்கள ஃபங்க்ஷனுக்கு எதுவும் கூட்டிட்டு வரல?
அப்பா அன்னைக்கு கொஞ்சம் வேலை பிஸியா இருந்தாங்க, அதனால அம்மாவும் நான் கல்யாணத்துக்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் மட்டும் வந்தேன்.
சரி சரி. அப்புறம் ஹரிஷும் நீயும் எப்போ ஒன்னா தான் சுத்திட்டு இருப்பீங்க? என்ன இன்னைக்கு அவனை காணோம்?
அவனுக்கு நேற்று ஒரு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருந்துச்சு, இன்னைக்கும் இருந்துச்சு. எனக்கு நேற்று வரணும்னு நினைச்சேன், சடனா எனக்கு ஒரு கிளைண்ட் வந்துட்டாங்க, அதனால வர முடியல. சரின்ட்டு இன்னைக்கு காலையிலே எல்லா வேலையும் ஒதுக்கி வச்சுட்டு வந்துட்டேன்.
அப்படியா? சரி சரி. அகில் உனக்கு ஃபோன் பண்ணி சொன்னானோ தியாக்கு உடம்பு சரியில்லைன்னு?
ஐயோ நம்ம கிட்ட சொன்னது அகிலே கிடையாது, ஜானுலாம் ஃபோன் பண்ணி சொன்னான்.
என்னம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க?
ஆமா ஆண்டி, அகில் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தான், அப்பதான் சொன்னான். வீட்டுல மத்த யாரையும் காணோம், எல்லாரும் எங்க போயிட்டாங்க?
இங்கதான் இருந்தாங்க இவ்வளவு நேரம், இங்கதான் எல்லாரும் இருந்தாவ. இப்பதான் அந்த மேல போயிருக்கா போல இருக்கு, எல்லாரும் அவங்கவுங்க ரூம்ல இருக்காவ. இருமா நான் கூப்பிடுறேன்.
இல்ல ஆண்டி, நான் உடனே கிளம்பணும், அதனால தியாவை பார்த்துட்டு கிளம்புகிறேன்.
ஏன் மக்களே இரியா, சாப்பிட்டுட்டு போலாம். மத்தியானம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறமா ஆஃபீஸ் போலாம். ஒன்னு அங்க யாரையா கேட்க போறாவ? உன்னோட சொந்த கம்பெனி தானே?
இல்ல ஆண்டி, இப்போ தான் வெட்டிங் சீசன் ஆச்சே, அதனால நிறைய ஒர்க்லாம் எனக்கு வந்துட்டு இருக்கும். பசங்கெல்லாம் இருப்பாங்க, இருந்தாலும் கிளைண்ட் எல்லாம் வரும்போது நான் இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம்.
ஆமா ஆமா, நான் சொல்லணும்னு நினைச்சேன். நம்ம ஜானுக்கும் அகிலுக்கும் கல்யாணத்துக்கும் நீங்க தான் எல்லாம் பண்ணணும். வீடியோ, போட்டோ, ஆல்பம் எல்லாமே உங்க பொறுப்பு தான்.
அதனால என்ன, ஃப்ரீயாவே பண்ணிட்டா போச்சு.
ஃப்ரெண்ட்ஷிப்பு வேற, ஒர்க் வேற. அதனால அதுக்கான காசெல்லாம் நாங்கள் கொடுத்துருவோம்.
ம் சரி ஆண்டி, நீங்க பட்ஜெட் எவ்வளோன்னு சொல்லுங்க, சூப்பரா பண்ணிடலாம்.
அஞ்சு லட்சமோ பத்து லட்சமோ இருபது லட்சமோ ஆகட்டும், அதெல்லாம் நீ நீட்டா பண்ணி கொடுத்துரு, சரியா?
சரிங்க ஆண்டி.
அத்தை, அனு எங்க போன இவ்வளோ நேரம்? சாரி அத்தை, மல்லிகாக்கா கூப்பிட்டாங்கன்னு கிச்சன் கிட்ட போயிருந்தேன். ஹாய் விக்னேஷ், எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன் அண்ணி.
இப்போ தான் வந்தீங்களா? நான் வந்து மேலே தியா கூட இருந்தேன், அதனால தான் டக்குனு கீழே வர முடியல.
ஆ it's okay அண்ணி. அண்ணி நான் தியாவை பார்க்கலாமா?
ம் வாங்க. இப்போ தான் ஜானுவும் சாருவும் பேசிட்டு இருந்தாங்க. தூங்கிட்டாலா என்னன்னு தெரியல. அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஹாலில் தான் இருக்காங்க.
ஜானு
அதான் நம்ம அகிலுக்கு பார்த்துருக்க பொண்ணு.
ஓ அவங்களும் வந்திருக்காங்களா?
ஆமா, தியாவை பார்த்துட்டு போலான்னு என் மருமக ரெண்டு பேரும் வந்திருக்காவ.
எது ரெண்டு பேரா?
இல்ல, பெரியவ இங்க வீட்டுக்கு வரப்போற மருமக, அவ வந்து முறையில எனக்கு மருமக.
சரி சரி. ஹே ஹாய் ஜானு.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ம் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். உங்க ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே தெரியுமோ?
இல்ல ஆண்டி, அன்னைக்கு ஃபேமிலி கெட் டுகெதருக்கு வந்திருந்தோம்ல, அப்பதான் நாங்க வந்து பேசிக்கிட்டோம்.
அட ஆமா, மறந்துட்டேன். சரி மக்களே, மத்தியானம் இருந்து சாப்பிட்டுட்டு போயா. எப்பயாவது நான் வருவேன், வந்தா சாப்பிடவும் மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன். காலைல சுடு தண்ணி ஊத்துற மாதிரி ஓடிடுவேன்.
ஆண்டி நான் சொன்னோம்ல இன்னைக்கு அப்படியே ஓட வேண்டியது இருக்கு, அதனால நான் இன்னொரு நாள் சாப்பிட்றதுக்காண்டியே வாரேன்.
ம் ம் எவ்வளோ சொன்னாலும் கேட்க மாட்டேன். அத்தை, உங்களை மல்லிகா அக்கா கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சு, நீங்க கொஞ்சம் போய் பார்க்கலீங்களா? ஆ சரிம்மா, நான் போறேன். நீ அவனை கூட்டிட்டு போய் தியாவை காட்டு. ம் சரி அத்தை. விக்கி வாங்க.
ஆ வாரேன் அண்ணி.
அனு, நீங்க குழந்தைய பார்த்துட்டு வாங்க, நான் கொஞ்ச நேரம் ஸ்விம்மிங் பூல் கிட்டே இருக்கேன். அப்புறம் அம்மாவும் அப்பாவும் இப்போ வந்துருவாங்க எங்களை பிக்கப் பண்ணிக்கிறதுக்கு. எது பிக்கப் பண்ண வராங்களா? இருந்து சாப்பிட்டுட்டு சாயந்தரம் போனா போதும். ஐயோ, அம்மா வரேன்னு சொல்லியிருக்காங்களே. நான் உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அவங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு சாயந்தரமா இங்கே வரட்டும், அப்புறமா நீங்க ரெண்டு பேரும் போங்க. உங்களுக்கும் சேர்த்து தான் சமையல் பண்ணிட்டு இருக்கு. ஜானு, நீ என் கூட வா, உனக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு சொல்லி நான் செஞ்சு தரேன். ஆமா ஜானு, எப்பயாவது தானே வருவீங்க, அதனால இருந்துட்டு சாப்பிட்டுட்டு சாயந்தரம் போகலாம். ஐயோ, நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேனே சீக்கிரமா வந்துருவேன்னு. சொன்னா இப்ப என்ன, உங்க அம்மாவும் அப்பாவும் வேலையா தானே இருக்காங்க, அந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு வர சொல்லுங்க. நான் ஃபோன் பண்ணி சொல்லுங்க, சரியா? நீ ஒன்றும் டென்ஷன் ஆகாத. ம் சரி அத்தை. அகில் வாடா.
வந்து இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் லுக்கு அங்கேயே விட்டுட்டு இருக்கான். கொஞ்சமாவது நான் இங்க இருக்கிறத கவனிக்கிறானா என்னான்னு பார்த்துட்டு இருக்கான். ஆண்டி உங்க பையன் சரி கிடையாது பாருங்க, ஃப்ரெண்டு ஒருத்தன் இவ்வளவு நேரமா இங்க இருக்கேன், என்ன என்னன்னு கூட கேட்க மாட்டேங்கிறான். நீங்க பார்த்தா என்ன இருந்து சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இவன் வாடா எப்படா வந்தேன்னு கூட கேட்காம அப்படியே நின்னுட்டு இருக்கான் செல்ல மாதிரி.
டேய் மச்சான், எப்படா வந்த? டேய் சத்தியமா உன்னை பார்க்கவே இல்லடா.
எது இவ்வளவு பெரிய உருவம் இங்க இருக்கிறத நீ பார்க்கல?
நிஜமாவே பார்க்கல மச்சான்.
ஓ அப்படியா? அப்ப யாரை பார்த்துட்டு இருந்த?
டேய் நான் யாரையும் பார்க்கலடா. யாரெல்லாமோ வராதவங்க எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்களே, அதான் சும்மா அப்படியே பார்த்தேன்.
ம் பாப்ப.
ஆமா, இப்போ என்ன விஷயமா இங்க தூக்கி பிடிச்சிட்டு வந்திருக்க?
தியாக்கு உடம்பு சரியில்லைன்னு உன் ஃபியான்சி எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான்.
ஃபியான்சியா?
அப்போ உட்பின்னு வச்சுக்கலாமா?
பைத்தியமாடா பிடிச்சிருக்கு உனக்கு, தேவையே இல்லாம ஏதாவது பேசிக்கிட்டு கடை.
பின்ன வேற என்னன்னு சொல்லதுக்கு? அதான் என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சுல, அப்போ ஃபியான்சி தான் சொல்லணும். அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க தியாக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ட்டு, அதை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
உன்னை இப்போ இங்கே யார் கூப்பிட்டான்னு தூக்கிட்டு வந்திருக்கே நீ.
டேய் நான் அப்படி தான்டா வருவேன், இது எனக்கும் வீடு தான். ஆன்ட்டி பாருங்க,
டேய் டேய் சும்மா இருடா.
இப்ப எதுக்கு நீ அவசரமா இங்க வந்திருக்கேன்னு என்ன பார்த்து கேட்கறான். நீங்களே சொல்லுங்க, இது எனக்கும் வீடு தானே, சின்ன வயசுல இருந்து நான் வந்துட்டு இருக்கேன், இப்ப என்ன இவன் இப்படி கேட்கறான்?
அதானே, எதுக்கு அகில் அப்படி கேக்குற?
ஒன்றும் இல்லைம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன். சரி வா, நீ தியாவை பார்க்க தானே வந்த, தியாவை கூட்டிட்டு போய் காட்டுறேன்.
ம் சரி சரி.
அகில், ஜானு நிக்கிறா, நீ பார்க்கவே இல்லையோ?
பார்த்தேம்மா.
அப்புறம் என்ன எதுவுமே கேட்காம இருக்க, பேசவே இல்லை?
என்ன மாதிரியே அவங்களையும் மறந்துட்டான் போல இருக்கு.
வாயை வச்சுட்டு சும்மா இருடா. இல்லைம்மா, பேசலான்னு தான் நினச்சேன்.
சரி சரி, நீங்க பேசுங்க. அனு, நீ கிச்சனுக்கு வா. ஜானு அம்மாக்கு ஃபோன் பண்ணிட்டு அப்படியே கிச்சன் பக்கம் போயிட்டு வரணும். அங்க சமையல் வேலையெல்லாம் நடக்கா இல்லையான்னு ஒரு எட்டு பார்க்கணும். ஆ சரி தே, வாங்க.
டேய் போடா, அந்த பொண்ணுகிட்ட போய் பேசு.
ம் நான் மாட்டேன்.
அடச்சி வெக்கமா இல்ல, போய் பேசு போ.
ம் நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், வெளியே வரியா?
வரமாட்டேன். ஃபர்ஸ்ட் நீ ஜானிக்கிட்ட போய் பேசு, அதுக்கப்புறமா வரேன்.
போய் தொலைகிறேன். எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்க?
ம் நல்லா இருக்கேன். எப்போ வந்தீங்க?
இப்போதான் ஒரு ஹாஃப் அன் அவர் ஆச்சு.
நீங்கள் வர்றதா எனக்கு சொல்லவே இல்லை.
சடனாக தான் அம்மா கிட்ட கேட்டேன், போயிட்டு வான்னு சொன்னாங்க. தியாவை பார்க்கணும் போலே இருந்துச்சு, அதனால நானும் சாருவும் வந்திருக்கேன்.
ஓ, சாரு வந்திருக்காங்களா?
ம், அவ ஃபோன் வந்துச்சுன்னு வெளியே பேசிட்டு இருந்தா.
ஓகே, நான் நான் விக்கியை கூட்டிகிட்டு போய் தியாவை காட்டிட்டு வரேன். நீங்கள் உட்காருங்க.
ம் சரி, ஓகே.
டேய் எருமை, எந்திரிச்சு வா.
ம் ம், வரேன் வரேன்.
நீங்கள் உட்காருங்க ஜானு.
It's okay. நான் கொஞ்சம் அப்படியே வெளியே கார்டன் கிட்ட எல்லாம் போயிட்டு வரேன்.
சரி ஓகே. உங்களுக்கு போர் அடிக்குதுன்னா நான் வேணும்னா ஹரணியை வர சொல்லட்டா? அவள் மேலே ரூமில் தான் இருப்பா.
இல்லை பரவாயில்ல, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், இருக்கட்டும்.
ம் சரி ஓகே, ஏதாச்சும்னா கூப்பிடுங்க.
ம் thanks.